வணக்கம் நண்பர்களே, பத்மினி செல்வராஜ் அவர்களின் புத்தம் புதிய நாவல் சொல்லாமல் தவிக்கிறேன் ஆடியோ நாவலாக அவருடைய சேனலில் வெளிவந்துள்ளது. அதனுடைய டீசர் உங்களுக்காக.
இது தங்கள் அறைதானா, இல்லை மாறி வந்து விட்டோமா என்ற சந்தேகம் எழ உள்ளே நின்றிருந்தவர்கள் ஒரு எட்டு பின்னால் எடுத்து வைத்து அரைக்கதவில் இருந்த என்னை பார்க்க அது அவர்கள் அறைதான் என்று உறுதியானது. இல்லை என்றால் அவர்களிடம் இருக்கும் சாவியால் அந்த அறையை எப்படி திறக்க முடிந்ததாம்? அந்த நொடி இதை யோசிக்கவில்லை இருவரும். ஆனால் இது எப்படி என்று மீண்டும் படுக்கையை பார்த்தனர் இருவரும். அங்கே படுக்கை முழுவதும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆங்காங்கே இதய வடிவத்தில் ரோஜாக்களால் அமைக்கப்பட்டிருந்தது. அதோடு அங்கிருந்த படுக்கை விரிப்பால் இதயம் போல சுருட்டி வைத்து இருந்தனர். அப்பொழுதுதான் சைந்தவிக்கும் உரைத்தது. அவர்கள் புக் பண்ணியிருந்தது ஹனிமூன் பேக்கேஜ். அதில் காம்ப்ளிமெண்ட்ரியாக இந்த மாதிரி ரூம் டெக்கரேஷனும் உண்டு. கூடவே அவளுடைய பாசக்கார நண்பர்களின் ஏற்பாடு இது என்று தெரிய மெல்ல சிரித்து கொண்டாள். ஆனால் கௌதமுக்கு அதையெல்லாம் பார்க்க அதுவரை இருந்த இலகு நிலை சந்தோஷமான மனநிலை மாறி எரிச்சல் வந்தது. என்னடி இதெல்லாம் என்று அவளை பார்த்து முறைக்க அவனை கொஞ்சம் சீண்டி பார்க்க எண்ணியவள் எதெல்லாம் என்று ஒன்றும் தெரியாதவளாய் தன் விழிகளை உயர்த்த அவனும் அவளை முறைத்தபடி படுக்கையை சுட்டிக்காட்டி இதெல்லாம் என்றான் எரிச்சலோடு. ஓ, இதெல்லாம் ரோசஸ், அது ஹார்ட், அப்புறம் அது பெட் என்று ஒவ்வொன்றாக அவனுக்கு விளக்க இன்னுமா எரிச்சலானவன், அதெல்லாம் எனக்கும் தெரியும், இப்ப எதுக்கு இந்த டெக்கரேஷன் என்று மீண்டுமா எரிந்து விட, அதுவா நாம புதுசா கல்யாணமானவங்க இல்லையா, இங்க ஹனிமூன் கொண்டாடத்தான் என்று கண் சிமிட்டி விஷமமாக சிரிக்க, அதெல்லாம் இஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டவங்களுக்கு என்று அவன் கடுப்போடு சொல்ல, அப்படியா, அப்போ கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டவங்க எல்லாம் ஹனிமூன் கொண்டாடக்கூடாது என்று சட்டம் இருக்கா என்ன என்று கேலியாக சொல்ல, அவனோ என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பல்லை கடித்தவன், லுக் சைந்தவி, நான் ஏற்கனவே சொன்னதுதான், இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்காத கல்யாணம், என் அம்மா அப்பாவோட வற்புறுத்தலுக்காகத்தான் இந்த கல்யாணம், மற்றபடி எந்த காலத்திலும் நீ எனக்கு ஆத்மார்த்த மனைவியாக முடியாது என்று இறுகிய முகத்தோடு சொல்ல அவனின் சுடு சொற்கள் கொஞ்சமும் அவளை பாதிக்கவில்லை. வெகு இயல்பாய் அவனை பார்த்தவள், ஓகே ஓகே கூல் டவுன் தம், நீ சொன்ன மாதிரி தான் எனக்கும், நீ எப்பவும் என் ஹஸ்பண்டா ஆக முடியாது, என்னோட பேரண்ட்ஸ்க்காகத்தான் இந்த திருமணம், சும்மா உன்கிட்ட விளையாண்டு பார்த்தேன், that's it. நாம புக் பண்ணி இருப்பது ஹனிமூன் பேக்கேஜ், ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பான்சர் பண்ணியிருப்பது ஹனிமூன் பேக்கேஜ், அதனால இந்த டெக்கரேஷன் காம்ப்ளிமெண்ட்ரியா இதில் உண்டு, அவங்க வேலையை அவங்க செஞ்சிருக்காங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஹனிமூன் ட்ரிப் இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரிப், உன் கேர்ள் ஃப்ரெண்டோட ட்ரிப் வந்திருக்கிறதா நினைச்சுக்கோ என்று குறும்பாக கண் சிமிட்டி சிரித்தாள். அவளின் இலகுவான பேச்சில் அவனுக்குள் இருந்த கோபம் மறைந்து போனது. அவனும் மெல்ல புன்னகைத்து வைத்தான். பட் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு கேட்க, என்ன என்றதாய் அவளை பார்க்க, இந்த செட்டப் சூப்பரா இருக்கு, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி இந்த செட்டப்லையும் செல்ஃபி எடுத்துக்கலாமா ப்ளீஸ் என்று பாவமாக கெஞ்ச, நோ சைந்தவி, நீ அன்னைக்கு போட்ட போட்டோவை வச்சே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஓட்டோ ஓட்டுன்னு ஓட்டிட்டானுங்க என்று முறைக்க, ரியலி அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது என்று ஆர்வத்தோடு கேட்க, இந்த உலகம் ரொம்பவும் சின்னதமணி. உன் ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தி என் கேங்ல ஒருத்தரோட ஆளாம். நீ ஷேர் பண்ணிட்ட போட்டோ உன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அவனுக்கு வந்து அவன் அதை இந்த உலகத்துக்கே ஷேர் பண்ணிட்டான். எல்லா பசங்களும் ஃபர்ஸ்ட் நாளே என்னை பிடிச்சிக்கிட்டானுங்க என்று எரிச்சலோடு சொல்ல, அச்சச்சோ, அப்போ எல்லோருக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சா? சோ சேட். அப்போ இனி எந்த பொண்ணுங்களும் உங்களை சைட் அடிக்க மாட்டாங்க, ப்ரொபோஸ் பண்ண மாட்டாங்க, நீங்க பாவம் தான் என்று பரிதாபத்தோடு சொல்ல அவளின் குரலில் பரிதாபத்திற்கு பதிலாக கேலியே தொக்கி நிற்க அதை கண்டு கொண்டவன் அவளை செல்லமாக முறைத்தான். அவளும் அசட்டு சிரிப்பை சிரித்து வைத்தவள், ஆல்ரைட் பாஸ், அதுதான் முழுசா நனைஞ்சாச்சே, இனிமே முக்காடு எதுக்கு, இப்ப எடுக்கிற போட்டோவையும் பார்த்துட்டு போறாங்க என்று சொல்ல அவனோ அலறியவன், அச்சோ வேண்டவே வேண்டாம், இந்த போட்டோவை மட்டும் பார்த்தானுங்க கௌதம் ஸ்ரீனிவாசன் மணாலியில் ஹனிமூன் கொண்டாட்டம் என்று போஸ்டர் ஒட்டாத குறையாக காலேஜ் எல்லாம் பரப்பிடுவானுங்க என்று சொல்ல, பரப்பட்டுமே, கல்யாணம் ஆனா இதெல்லாம் சகஜம்தானே என்று சைந்தவி இயல்பாக தோளை குலுக்க, அது பிடிச்ச கல்யாணம்னா பிரச்சனை இல்லை, பிடிக்காத கல்யாணத்தை இப்படி பப்ளிசிட்டி பண்றது எனக்கு பிடிக்கல என்று மீண்டும் கடுப்போடு சொல்ல, ஓ நீ அப்படி வரையா, அப்பனா இந்த போட்டோவை யார் உங்க ஃப்ரெண்டோட ஆளோ அவளுக்கு மட்டும் பார்க்காம ஃபில்டர் பண்ணிடுறேன் என்க, அதெல்லாம் வேண்டாம், சோசியல் மீடியாவில் இதெல்லாம் போடக்கூடாது என்று மீண்டும் தடுக்க, சரியான இம்சடா நீ, பழைய பஞ்சாங்கமா இருக்க, நீ எல்லாம் எம்டெக், அதுவும் டெல்லியில பண்றேன்னு வெளியில சொல்லிடாத என்று அவனை முறைத்தவள், நீ வராட்டி போ, நான் மட்டும் எடுத்துக்கிறேன் என்று உதட்டை பிதுக்கி அழகு காட்டியவள் அந்த படுக்கையின் முன்னால் நின்றபடி செல்ஃபிக்கு போஸ் கொடுக்க, அப்பொழுதுதான் அவள் மேலே அணிந்திருந்த ஜாக்கெட் அதற்கு பொருத்தமாக இல்லாமல் இருந்தது உரைத்தது. தன் மேலே இருந்த வின்டர் ஜாக்கெட்டை கழட்டியவள் அணிந்திருந்த டைட்டான டி ஷர்ட்டுடன் அவள் மட்டுமாய் 2-3 புகைப்படங்களை இப்படியும் அப்படியுமாய் கிலுக்கியவள் அதை சரிபார்க்க மீண்டும் திருப்தி இல்லாமல் இருந்தது. இல்லை, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் இந்த செட்டப்புக்கும் செட் ஆகல, ஜஸ்ட் அ மினிட், வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் என்று தனக்காக சொல்லிக் கொண்டவள் அடுத்து தன்னுடைய டிராவல் சூட்கேஸை திறந்து அதிலிருந்த ஒரு ஆடையை எடுத்தவள் குளியலறைக்கு சென்று அதை மாற்றிக்கொண்டு வந்தாள். கௌதம் தன் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி அந்த ஜன்னல் வழியாக வெளியில் தெரிந்த நிலாவையும் அதற்கு தோழி பெண்ணாய் ஒய்யாரத்துடன் உலா வந்த நட்சத்திரங்களையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குதாம் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தவன் அப்படியே மூச்சடைத்து நின்றான். முட்டி வரைக்குமான அடர் சிவப்பு நிற சாட்டின் கவுன் அணிந்திருந்தாள். அதன் முன்னங்கழுத்து நன்றாக கீழே இறங்கியிருக்க அவளின் செழிப்பான முன்னழகின் மேல்பாகம் அப்படியே தெரிந்தது. கையிலும் மெல்லிய கயிறு போல ஒரு ஸ்ட்ராப் மட்டும் தொடுத்திருக்க சந்தனத்தில் கடைந்தெடுத்த சிற்பத்தை போல அந்த அடர் சிவப்பு நிற சாட்டின் கவுனில் பேரழகியாக ஜொலி ஜொலித்தாள். ஸ்லீவ்லெஸ் கவுனில் அவளின் கைகள் இரண்டும் பட்டு போல மினுமினுத்தது. எந்த பெண்ணையும் இந்த மாதிரி ஒரு கோலத்தில் பார்த்திராதவன் தன்னவளை முதன்முறையாக அப்படி பார்க்க தன்னை மறந்து ஸ்தம்பித்து நின்றான் கௌதம். சில நொடிகள் அவளின் கரங்களை தோளிலிருந்து கீழாக தழுவ வேண்டும் போல பரபரத்தது அவன் கரங்கள். வாழைத்தண்டு கால்களை தடவி பார்க்க காஷ்மீர் ஆப்பிள் போன்ற குண்டு கன்னத்தை கடிக்க வேண்டும் போல திரண்டிருந்த செர்ரி இதழில் இளைப்பாற அதற்கு மேல் இன்னும் ஏதேதோ ஆபாச ஆசைகள் கிளர்ந்து எழுந்தது.
அடுத்த நொடி திடுக்கிட்டு அதிர்ந்து போனான். நானா இப்படியெல்லாம் தப்பு தப்பாக யோசிப்பது? நானா இவளின் அழகை கண்டு தடுமாறி நிற்கிறேன்? இல்லை, உன்னை மயக்க இவள் ஏதோ மாயமந்திரம் பண்ணுகிறாள். மயங்கிடாதடா கௌதம், ஸ்டெடியாயிரு. இவ லைஃப் ஸ்டைல் உனக்கு செட் ஆகாது. இவளோடு இணைந்து விடாதே. இவள் உனக்கு மனைவியா இல்லை, வெறும் ஃப்ரெண்டு மட்டும்தான். இது உன் ஹனிமூன் ட்ரிப் இல்லை, வெறும் ஃப்ரெண்டோடு வந்திருக்கிற ட்ரிப் மட்டும்தான் என்று அவனின் அறிவு எடுத்துச் சொல்ல அதில் கொஞ்சம் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தியவன், என்னடி ட்ரெஸ் இது என்று முறைக்க, ஓ இதுவா, இதுதான் சாட்டின் கவுன், ஏன் பிடிக்கலையா, செக்ஸியா இருக்கா என்று இயல்பாக அவனிடம் கேட்க அவன் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திருதிருத்தான். அதை பார்த்து புன்னகைத்தவள் அந்த உடையுடன் வந்திருந்த சின்ன ஓவர் கோட் போல இருந்ததை எடுத்து அணிந்து தன் முன்னழகை மறைத்து கொண்டவள், இப்போ ஓகேவா என்று கேட்க அவனுக்கோ இந்த ட்ரெஸ்ஸை விட முன்பு பார்த்த தோற்றத்தில் மீண்டும் அவளை பார்க்க வேண்டும் போல இருந்தது. ஆனால் தன் ஆசையை மறைத்து கொண்டு பெட்டர் என்று தலையசைக்க, சரி அப்படியே என்ன கொஞ்சம் போட்டோ எடு என்று தன் ஐபோனை அவனிடம் கொடுக்க அவனும் அதை வாங்கி அந்த லென்ஸ் வழியாக ஜூம் பண்ணி அவளை பார்க்க மீண்டும் அவன் மனம் எகிரி குதித்தது. நேரில் பார்க்கும் பொழுதே ஆளை வீழ்த்தும் அழகியாக மிளிர்ந்தவள் கேமரா வழியாக பார்க்கும் பொழுது இன்னுமே ரொம்பவும் செக்ஸியாக தெரிந்தாள். மீண்டும் தன் மனதிற்கு கடிவாளமிட்டு அலைப்பாய விடாமல் கட்டுப்படுத்தியவன் இவள் ஃப்ரெண்டு மட்டும்தான் என்று திரும்ப திரும்ப உருப்போட்டவன் அவள் கேட்டபடி போட்டோ எடுத்துக் கொடுக்க அதை வாங்கி பார்த்து திருப்தியுற்றவள், உன்னோடு ஒரே ஒரு போட்டோ பிளீஸ் என்று பாவமாக கேட்க அவனுக்கு ஏனோ அவளின் வேண்டுகோளை மறுக்க தோன்றவில்லை. அந்த சாட்டின் கவுனில் பார்பி டால் போல இருந்தவளை ரசித்தபடி அவளின் அருகில் வர, ஒரு நிமிஷம் என்றவள் அவன் அணிந்திருந்த ஜாக்கெட்டை கழற்ற அதில் பதறியவன், ஹேய் என்ன பண்ற, ரொம்ப குளிர்திடி, ஜாக்கெட் இல்லாம இருக்க முடியாது என்று பாதி கழன்ற தன் ஜாக்கெட்டை பிடித்து கொள்ள, இந்த ஜாக்கெட் இந்த செட்டப்புக்கு செட் ஆகாது, ஒரு 5 மினிட்ஸ் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்றவள் அவன் ஜாக்கெட்டை முழுவதுமாக கழற்றி அதை ஓரமாக வைத்துவிட்டு அவன் கைப்பிடித்து இழுத்து கொண்டு வந்து படுக்கையில் அமர வைத்தாள். அவர்களின் பின்னால் பூக்களின் அலங்காரம் இருக்க இருவரும் புகைப்படத்திற்காக புன்னகைத்தபடி போஸ் கொடுத்தனர். அடுத்து இயல்பாக அவன் கையை எடுத்து தன் தோள் மீது வைத்துக் கொள்ள சற்று முன் அவள் பட்டு மேனியை தொட்டு பார்க்க எழுந்த அவன் ஆசை இப்பொழுது நிறைவேறியதாய் அவள் மேனியின் மென்மையில் அப்படியே கரைந்துதான் போனான் கௌதம். இவ்ளோ சாஃப்டா இருக்காளே என்று எண்ணியவாறு அனிச்சையாக அவளின் தோளோடு சேர்த்து மெல்ல அணைத்துக் கொள்ள அதில் அவனின் உணர்வுகள் கிளர்ந்து எழுந்தது. அடுத்த கணம் அவளை அப்படியே தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்துக் கொள்ள வேண்டும் போல பரபரத்தது. சற்று முன் தோன்றிய ஆசைகள் எல்லாம் மீண்டும் அவன் உள்ளே எழுந்து அவனை பாடாய்படுத்தியது. விருப்பமில்லாமல் புகைப்படத்திற்காக அவள் அருகில் ஒட்டி நிற்க அவளோ ஒவ்வொரு போசுக்கும் அவனோடு ஒட்டி உரசியபடி புகைப்படம் எடுக்க எவ்வளவு தடுத்தும் முடியாமல் அவன் உள்ளே மோகத்தை பற்றி கொண்டது. அதுவரை அப்படி ஒரு தீ அவனை பற்றியதில்லை. இந்த மாதிரி உணர்வுகளும் அவனுக்கு புதிது. பெண் சுகம் தனி சுகம், அது ஒரு போதை என்று அவன் நண்பர்கள் பிதற்ற கேட்டிருக்கிறான். ஏனோ அவனுக்கு அந்த சுகத்தை அனுபவித்து பார்க்க தோன்றியதில்லை. வாழ்க்கையில் செட்டிலான பிறகு தனக்கே தனக்கென்று வரும் தன் கனவு தேவதையிடம்தான் காம பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதி கொண்டிருந்தான்.
அதனால் பெண்களை பார்க்கும் பொழுது அவனுள் எதுவும் புரளாது. நிறைய முறை அவன் நண்பர்கள் அவனை கேலி செய்திருக்கிறார்கள். அவர்கள் அப்படி கேலி செய்யும் பொழுதெல்லாம் ஒருவேளை தனக்கு ஆண்மை இல்லையோ, அதனால் தான் மற்றவர்களைப் போல தனக்கு எந்த உணர்வும் தோன்றவில்லையோ என்று யோசித்திருக்கிறான். அதற்கெல்லாம் இப்பொழுது விடை கிடைத்து விட்டது. இதோ இவளை பார்க்கும் பொழுதெல்லாம் அப்படி ஒரு மோகம் தலை தூக்குகிறது. அவளை அள்ளி அணைத்து அவள் செவ்விதழ் தரும் தேனை ருசித்து அவள் மீது படர்ந்து அவளை ஆட்கொள்ள வேண்டும் போல வேகம் எழுந்தது. அவள் அணிந்திருந்த கவுனை கீழிறக்கி மறைத்து வைத்திருக்கும் அவளின் முன்னழகை தொட்டு பார்க்க, நாவினால் தீண்டி சுவைத்து பார்க்க வேகம் எழுந்தது. இப்பொழுது கௌதமுக்கு முன்புறமாய் முதுகு காட்டி நின்றபடி அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு அவன் இரண்டு கையையும் எடுத்து தன் தோள் மீது வைத்துக் கொண்டு வெட்கத்தோடு தலை சரித்து சிரிப்பதை போன்று புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தாள். அவ்வளவுதான். கௌதமுக்கு அதற்கு மேல் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவளின் தோளின் மீதிருந்த தன் கரத்தை மெல்ல அழுத்தினான். முன்பு பட்டும் படாமலும் தொட்டதற்கும் இப்பொழுது அழுத்தத்தோடு தொடுவதற்கும் வித்தியாசம் தெரிந்தது. ஆனால் சைந்தவிக்கு அது புரியவில்லை. அவள் தன்னுடைய செல்ஃபி உலகத்திற்குள் சென்றிருந்தாள். இரண்டு பக்க தோளில் இருந்த அவன் கரங்கள் இரண்டும் அப்படியே மெழுகு சிலை போல வழுவழுவென்றிருந்த கடத்தை தடவியபடி கீழிறங்க அப்பொழுதுதான் அவனின் அந்த வித்தியாசமான தீண்டல் அவளுக்கு உரைத்தது. உடனே திகைத்தவள், கௌதம் என்ன செய்யற என்று தட்டு தடுமாறி கேட்க, அவனோ அவள் பேச்சு காதில் விழாதவனாய் அவள் இரு கரத்தோடு தம் இரு கரத்தையும் வைத்து பிணைத்துக் கொண்டவன் பின் அவள் கரத்தோடு முன்னால் கொண்டு வந்து அவளின் இடையோடு சேர்த்து இறுக்கி அணைத்துக் கொண்டு அவளின் பின்னங்கழுத்தில் அழுத்தமாக இதழ் பதித்தான். அவனின் சூடான மூச்சுக்காற்று அவளுக்குள்ளும் என்னென்னவோ செய்தது. அவளின் உடல் சூடேறியது. அவன் முத்தத்தில் கிறங்கி நிற்க அவனோ அவளின் பின்னங்கழுத்தில் முத்து குளித்து முடித்தவன் அவளை முன்புறமாக திருப்பி அவளின் அங்கங்களை மேய்ச்சல் பார்வை பார்த்து வைத்தான். இதுவரை கண்ணியமான அவன் பார்வை இப்பொழுது விரசமாக மாறியிருக்க அவன் பார்வை வீச்சில் அவளின் அடிவயிற்றில் சுளீர் என்று வலித்தது. அவள் இடையை வளைத்திருந்த அவன் கரம் அவள் இடையை நன்றாக அழுத்தி பின் அதை விடுவித்து இப்பொழுது அவளின் பட்டு போன்ற கன்னத்தை மிருதுவாக வருட அவனின் வலிய கரங்களின் தீண்டலில் அவள் உள்ளேயும் ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்தது. அவன் கரத்தின் தீண்டலில் மயங்கி தன் இமைகளை குடை போல மெல்ல மூடிக்கொள்ள அது இன்னுமே அவனுக்கு கிளர்ச்சியை தூண்டியது. தாபத்தோடு அவள் முகத்தை கைகளில் ஏந்தி அவளின் குண்டு கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டான். அவனின் அந்த அழுத்தமான இதழ்கள் தந்த முத்தத்தில் பெண் அவளோ திணறி போனாள். அவனின் முத்தத்தில் அப்படி ஒரு ஆளுமை, ஆண்மை, கம்பீரம் நிறைந்திருக்க தன்னை மறந்து அவன் முத்தத்தை ரசித்தாள். அவனை தடுக்கச் சொல்லி மூளை கட்டளையிட்டாலும் அவளின் உடல் ஏனோ அதற்கு சம்மதிக்கவில்லை. அவன் செய்கையின் தாக்கத்தில் பெண்ணவளும் தன் கீழுதட்டை அழுந்த கடித்துக் கொள்ள அதை பற்களிலிருந்து விடுதலை செய்தவன் தன் கட்டை விரலால் அவனின் திரண்ட இதழ்களை அழுத்தமாக வருடினான். அதில் இன்னுமாய் தவித்துப் போனாள் பெண்ணவள். அவனின் இந்த மென் தீண்டல் அவளுக்குள்ளும் மோகத்தை கூட்டியது. கன்னத்திலிருந்து நகர்ந்த அவன் இதழ்கள் அவளின் திரண்ட ஆரஞ்சு சுளை போன்ற செர்ரி இதழ்களோடு இணை சேர துடிக்க அவளின் அதரங்களை மேல் நோக்கி முன்னேறின.
அவள் நெஞ்சு படபடவென்று அடித்துக் கொண்டது. இதயம் வேக வேகமாக துடித்தது. வயிற்றுக்குள் 1000 பட்டாம்பூச்சிகள் குபீரென்று ஒன்றாக பறப்பதைப் போல படபடத்தது. அவளின் கன்னங்கள் மெல்ல செம்மையை பூசிக்கொள்ள தன்னை மறந்து அதை ரசித்தபடி இன்னுமாய் முன்னேறினான். அவன் இதழ்கள் அதன் இலக்கை அடைய நூலளவு இடைவெளியில் திடீரென்று அவனுடைய அலைபேசி அபாய குரலை எழுப்பியது. அவளின் இதழை சிறைப்பிடிக்க முனைந்த நேரம் அவனின் அலைபேசி ஒலிக்கவும் அதில் திடுக்கிட்டு விழித்துக் கொண்டவன் அப்பொழுதுதான் அங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கும் நிகழ்வும் அவன் செய்ய இருந்த காரியத்தின் வீரியமும் புரிந்தது. உடனே தீச்சுட்டார் போல பதறி அவளிடமிருந்து விலகிக் கொண்டான். எழுந்து சற்று தொலைவில் இருந்த தன் அலைபேசியை எடுக்க அவனுடைய ப்ரொஃபசர் ராஜகோபால் அழைத்திருந்தார். செவ்வாய்க்கிழமை ஒரு பிரசன்டேஷன் இருப்பதாகவும் அவனை அதற்கு தயார் பண்ண சொல்லி அழைத்துச் சொல்ல கௌதமும் அவர் கேட்டதற்கு சரி என்று தலையசைத்து வைத்தான். உள்ளே எரிச்சல் வந்தது. சை, இவர் இப்பதான் போன் பண்ணணுமா என்று ஒரு மனம் சலித்து கொள்ள, இன்னொரு மனமோ நல்ல வேளை இவர் போன் பண்ணினதாலதான் என் கற்பு காப்பாற்றப்பட்டது என்று நன்றி சொல்ல கௌதமுக்கு எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் இருதலை கொல்லி எறும்பாய் தவித்தான். தன் தலையை பிடித்துக்கொண்டு அப்படியே சோஃபாவில் பொத்தென்று விழுந்தான். அதுவரை அவனின் தீண்டலில் உருகி கரைந்து குழைந்திருந்தவள் அந்த அலைபேசியின் ஓசையில் அவள் உள்ளேயும் அடித்துக் கொண்டிருந்த மோகத்தீ கட்டுக்குள் வந்தது. நொடியில் தன்னை சுதாரித்துக் கொண்டவள் அவனின் நிலையை புரிந்து கொண்டவள் அடுத்த நொடி அங்கிருந்த குளியலறைக்கு சென்று தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு குளிருக்கு இதமான இரவு உடையை அணிந்து கொண்டு வந்து அந்த படுக்கையின் ஓரமாக படுத்துக் கொண்டாள். படுக்கையில் படுத்தபடி கௌதமை பார்த்தவள், ஹே தம், நீயும் வந்து படுத்துக்கோ, நாளைக்கு சீக்கிரம் எழுந்து இங்கிருந்து கிளம்பணும், நாளைக்கு பேங்காங் லேக் போறோம், அங்கு சுத்தி பார்த்துட்டு டெல்லி போகலாம் என்று இயல்பாக சொல்ல அவனுக்குத்தான் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியவில்லை. அவன் மனமே அவனை குற்றவாளி கூண்டில் ஏற்றி நிற்க வைத்து காரி துப்பிக் கொண்டிருந்தது. தன் முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவன் அவள் முகத்தை பாராமல் எங்கேயோ பார்த்தபடி, நீ தூங்கு, நான் அப்புறம் வரேன் என்றவன் முன்பு கழட்டி வைத்திருந்த ஜாக்கெட்டை எடுத்து அணிந்து கொண்டு பால்கனி கதவை திறந்து கொண்டு வெளியில் செல்ல அந்த ஜில்லென்ற பனிக்காற்று ஓடி வந்து அவன் தேகத்தை தழுவி அவனை இன்னுமாய் சூடேற்றியது. அதீத குளிரால் அங்கு நிற்க முடியாமல் மீண்டும் அறைக்குள் திரும்பி வந்தவன் தரையெல்லாம் குளிராக இருக்க மீண்டும் காலுக்கு சாக்ஸ், தலைக்கு மஃப்ளர், கைக்கு கிளவுஸ் சகிதம் படுக்கையில் மறு ஓரமாக படுத்தான். அடுத்த நொடி அவள் மீது போர்த்தி இருந்த அந்த மொத்தமான போர்வையை இழுத்து அவன் மீது போர்த்திவிட்டு, ஒரு போர்வை தான் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, எதுவும் டிஸ்டர்பா இருந்தா சொல்லு என்று கள்ளத்தனமாக சிரிக்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் ஆஞ்சநேயர் பக்தன் என்ற ரீதியில் கெத்து காட்ட, ஆஹா அப்படியா, நான் தான் உன் பக்தியை சற்று முன்னால் பார்த்தேனே என்று அவளும் விஷமமாக சிரிக்க அவனுக்கோ சங்கடமாக இருந்தது. அது சும்மா ஏதோ தடுமாறிட்டேன் என்று கௌதம் சமாளிக்க, ஓகே ஓகே நம்பிட்டேன், எதுவும் நினைக்காம சும்மா தூங்கு, good night, sweet dreams with your girl friend என்றவள் எக்கி அவன் கன்னத்தில் முத்தமிட்டு அவனுக்கு முதுகு காட்டி படுத்துக் கொண்டாள். சில்லிட்டிருந்த அவள் உதட்டின் முத்தம் மீண்டும் அவனுக்குள் புயலை கிளப்பியது. அதை கட்டுப்படுத்த படாத பாடுபட்டு போனான் கௌதம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீசர் உங்களுக்கு பிடித்திருந்ததா? இந்த நாவலை தொடர்ந்து பத்மினி செல்வராஜ் நாவல்ஸ் சேனலில் கேட்டு மகிழுங்கள். இந்த நாவலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், மறக்காமல் கேட்டு பாருங்க. நன்றி. அன்புடன் உங்கள் ஆர்ஜி சித்ரா.